Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித் தரப்பின் ஆதரவாளர்கள் 33 பேர் கைது. மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல். வாகன இறக்குமதி விதிமுறை அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் விபத்து, ஒருவர் பலி, 8 பேர் வைத்தியசாலையில். மிக தூரமான சிறைக்கு அனுப்பப்பட்ட தேசபந்து தென்னகோன். போதைப் பொருளுக்காக தாயை கொன்ற மகன். பலூன் வெடித்து சிறுவன் பலி. நாரகன்பட்டி பகுதியில் உள்ள கட்டடத்தில் தீப்பரவல். பெலவத்தை விபத்து, இருவர் பலி. இடியுடன் கொட்டப்போகும் மழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கண்டி பத்தகேவா ஹட்ட தொகுதியில் சமகிஜன பலவேகய வேட்பாளர்களை ஆதரித்து வாகன பேரணி நடத்த தயாராக இருந்த 33 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் அம்பிட்டிய பகுதியில் இதற்காக தயாரிக்கப்பட்ட 8 வாகனங்கள் கண்டி தலைமையக போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. வேட்பாளர்களின் உருவப்படங்கள் மற்றும் பல்வேறு கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் கண்டி தலைமையக போலீசார் மேலும் தெரிவித்தனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடாத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் வேட்பு மனுக்கள் இன்று நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்பட்டன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு 2023ஆம் ஆண்டில் வேட்புமனு கோரப்பட்ட போதிலும் கடந்த அரசாங்கம் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதியை வழங்காமையின் காரணமாக தேர்தலை ஒத்திவைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்குரிய நிதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அனைத்து நாடுகளிலிருந்தும் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு பீரோ வெரிட்டாஸ் ஆய்வு சான்றிதழ்களை அனுமதிப்பது உட்பட பல இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி விதிமுறைகளை திருத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவிப்பு நேற்று வெளியிடப்பட்டுள்ளது.
அம்பாந்தோட்டை திஸ்ஸ மகாராமை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெபரவெவ பன்னேகம வீதியில் வீரவில பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் ஒன்று வீதியில் பயணித்த பாதசாரி மற்றும் வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரி மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி தெபரவெவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் சூரியவெவ பிரதேசத்தைச் சேர்ந்த 58 வயதுடையவர் ஆவார். காயமடைந்த வேனின் சாரதி மற்றும் அதில் பயணித்த 8 பேரும் சிகிச்சைக்காக தெபரவெவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை திஸ்ஸ மகாராமை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிடப்பட்ட இலங்கை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அங்குண கொலபலச சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் அங்குள்ள சாதாரண வார்டில் வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அங்குண கொலபலச சிறை உள்ள பகுதி மிகவும் மோசமான காலநிலை உள்ள பகுதியாகும். ஏப்ரல் 3ஆம் தேதி வரை இவ்வாறு விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாது எவரும் அதிகம் செல்ல முடியாத நகரில் இருந்து மிக தூரமான பகுதியில் அங்குணு கொலபலச சிறை அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை ஏப்ரல் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. போதைப் பொருளுக்கு அடிமையான ஒருவர் தனது தாயை கொலை செய்த சம்பவம் ஒன்று தெமட்டகொட பகுதியில் பதிவாகியுள்ளது. போதைப் பொருளை கொள்வனவு செய்வதற்கு பணம் கொடுக்க மறுத்ததால் இந்த நபர் தாயை தாக்கி கொலை செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் தெமட்டகொட பகுதியைச் சேர்ந்த 68 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இறந்த பெண்ணின் மகன் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்றும் இதன் காரணமாக அவர்களுக்கு இடையில் அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பலூன் துண்டு ஒன்று தொண்டையில் சிக்கியதால் சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். காலி நெலுவ பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 11 வயதுடைய சிறுவன் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். பெற்றோர் வீட்டில் இருந்தபோது குறித்த சிறுவன் பலூனை வைத்து விளையாடி கொண்டிருந்ததாகவும் இதன் போது பலூன் வெடித்து அதில் ஒரு துண்டு சிறுவனின் தொண்டையில் சிக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக குறித்த சிறுவன் நெலுவ மெதுகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
நாரக்கேன்பட்ட கிரிமண்டல மாவட்டத்தில் அமைந்துள்ள கட்டடம் ஒன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. தீ அணைக்க 3 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. பெலவத்தை நெலுவ பிரதான வீதியில் 7 கணுவ விகாரைக்கு அருகில் இன்று பிற்பகல் விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. தேயிலை கொழுந்துகளை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டியும் பாரவூர்தியும் மோதியதில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து காரணமாக முச்சக்கர வண்டியில் பயணித்த 4 படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் அங்கிருக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் மன்னார் மாவட்டங்களில் இரவு 10 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்து தெரிவித்துள்ளது. திணைக்களத்தினால் புதுப்பிக்கப்பட்டு இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த 24 மணித்தியாலத்துக்குமான நாட்டை சூழவுள்ள கடற்பரப்பிற்கான வானிலை முன்னறிவிப்பும் இந்த அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது. அது குறித்து மழை நிலைமை தகவலும் வெளியாகியுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வரை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் சாதாரண முதல் மிதமான அலை வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அந்த கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.